இது போன்ற எண்ணங்கள் எனக்கு வரும்போது மற்றும் என்னுடைய தினசரி நாட்களை கடத்த சிரமப்படும் போது அடுத்து நான் என்ன செய்யணும்?
உன்னோட நம்பிக்கைக்குரியவரிடம் மனம் விட்டு பேசு. சமூக நல பணியாளர்கள் கிட்ட நீ ஆரோக்கியமா உணர என்ன செய்யலாம் என்று கேளு. இதை பற்றி ஒரு நர்ஸ் அல்லது மருத்துவரிடம் சொல்லு. உனக்காக ஒரு நல்ல சுய பராமரிப்பு வழக்கத்தை உருவாக்கிக்கோ.
பாட்டி, நம்பிக்கைக்குரியவரிடம் மனம் விட்டு பேசுவதுனா என்ன? புரியலையே.
சரி, நம்மளோட நம்பிக்கைக்கும் பாதுகாப்புக்கும் உரிய வட்டத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பார்ப்போம். உன் நலன்ல அக்கறையுள்ள, உன்னோட நம்பிக்கைக்குரிய, உன் குறைகளை கேட்கக்கூடிய சில பேர்களை சொல்லு.
சுஜா யோசிக்கிறாள்.
ம், ம். எனக்கு எப்ப ஏதாவது பிரச்சனைனாலும் நான் பக்கத்து வீட்டு சுமதி அக்கா கிட்ட தான் பேசுவேன். அவங்க பேரை எழுதலாமா?
கண்டிப்பா எழுது சுஜா. உன்னோட நம்பிக்கைக்குரியவங்க எல்லார் பேரும் நீ எழுதலாம். இவங்களை எல்லாம் உன்னோட பாதுகாப்பு வளையமா வச்சுக்க. சுஜா, இப்ப உன்னோட லிஸ்ட சொல்லு பாப்போம்.
பொட்டு பாட்டி, சுமதி அக்கா, என் தோழி அனு, என் கணவர், என்னோட அம்மா.
ஏன் நீங்க எல்லாரும் கூட உங்களோட மன எண்ணங்களை பகிர்ந்துக்க கூடிய உங்களின் நம்பிக்கைக்குரியவர்களோட பெயர் பட்டியலை எழுதலாமே. உங்களோட சமூக நல பணியாளர்கள் கிட்ட நீங்க செய்ய வேண்டிய சுவாச மற்றும் யோகா பயிற்சிகள் பற்றி கேட்க மறந்துடாதீங்க. அதோட இனிமையான இசையை கேட்பது மற்றும் நேர்மறையான கருத்துக்களை கொண்ட கதைகளை படிப்பது இதெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தினசரி செய்யக்கூடிய எளிய மூச்சு பயிற்சி, உடல் நீட்சி பயிற்சி, புத்தகங்கள் படிப்பது, மனதிற்கும் உடலுக்கும் அமைதியா வைத்திருத்தல், இதெல்லாம் நிச்சயமா நிம்மதியான பிரசவத்திற்கும் மற்றும் குழந்தையோட உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கும் நல்லது. இந்த பயிற்சிகள் எல்லாம் அறிவியல் பூர்வமா நிரூபணமாகி இருக்கிறதுனால நிறைய தாய்மார்கள் இதை செய்யறாங்க. இதை போல எளிய பயிற்சிகளை செய்வதன் மூலம் நாம நம்மளுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நம்ம கட்டுப்பாட்டுல வைத்துக் கொள்ளலாம்.